நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேலுக்கு ஆதரவாக நம்முடைய மத்திய அரசு India வந்து களமிறங்கிட்டாங்க அப்படின்னு இதனால ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தியும் அதே போல China மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னு கூட நாம சொல்லலாம். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக இஸ்ரேல் பாலஸ்தீன போர் வந்து இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை செய்யறதுக்கு தயாராகிருக்கு ஈரானு. இதனால மேற்குலக நாடுகளை வந்து மிரண்டு போயிருக்காங்க. மூன்றாம் உலக போர் ஆரம்பமாக போகுது அப்படின்னு பலரும் வந்து பதற்றத்தில் இருக்காங்க. சற்று முன் லேட்டஸ்டாக நடந்திருக்கும் அந்த செய்தியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் ஸ்கிப்பை நம்ம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய மத்திய அரசு வந்து மறைமுகமாக இஸ்ரேலுக்கு வந்து ஆயுத உதவி செய்வதை கண்டித்து அக்டோபர் 7ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு இடதுசாரி இயக்கங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் தொடங்கிய கொடூர தாக்குதல் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு வருஷமாக நீடிச்சிட்டு வருது. ஹமாஸ் அமைப்பின் தீவிரவாதத்தை ஒடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தொடங்கப்பட்ட இந்த தாக்குதலால இதுவரைக்கும் அப்பாவி பாலஸ்தீனர்கள் 42,000 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்கள 30,000க்கும் மேற்பட்டவங்க பெண்களும் குழந்தைகளும் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சமீபத்தில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர்களை குறிவச்சு தாக்கி இஸ்மாயில் ஹனியை ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல சுட்டுக் கொன்றது இஸ்ரேல் ராணுவம். தற்போது பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இயக்கத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி லெபனான் நாட்டில் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் குண்டு வீசி தாக்குதல் நடத்திட்டு வருது. இதில் 1000க்கும் மேற்பட்ட லெபனான் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயம் மற்றும் வீடுகளை இழந்தும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க. ஹிஸ்புல்லா இயக்கத்துடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சமீபத்தில் இஸ்ரேல் ராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த பிராந்தியம் முழுவதையும் போர்க்களமாக மாற்றியிருக்கு இஸ்ரேலு. இஸ்ரேல் தொடுத்துட்டு வரும் போரை நிறுத்த வேண்டும், அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள் தடுத்து நிறுத்த வேண்டும், அமைதி திரும்பணும், ஐக்கிய நாடுகள் சபையுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் இரண்டு தேசங்கள் அப்படிங்கிற முறையில பாலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் அப்படின்னு உலக நாடுகளுடைய கோரிக்கையை செவிமடுக்க இஸ்ரேல் வந்து மறுத்துட்டு வருது அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தங்களுடைய வர்த்தக நலன்களுக்காகவும் உலக மேலாதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் கண்ணை மூடிக்கொண்டு இஸ்ரேலுடைய கொடூரத்தை ஆதரித்துட்டு வர்றாங்க. India வந்து மேலோட்டமாக அமைதி திரும்ப வேண்டும் அப்படின்னு சொன்னாலுமே ஐக்கிய நாடுகள் சபையில போர் நிறுத்தத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்துல நடுநிலை வகித்தது மிகவும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் ஒருதலை பட்சமான இந்த தாக்குதலில் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதற்கு இந்தியாவில் தனியார் மூலம் தயாரிக்கப்படுகின்ற குண்டுகளும் குப்பிகளும் உபகரணங்களும் ட்ரோன்களும் Narendra Modi அரசால் அனுப்பி வைக்கப்படுது. மேலும் இஸ்ரேல் நாட்டில் உற்பத்தி துறையில பணியாற்றிய பாலஸ்தீனர்களை விரட்டி அடித்துவிட்டு அந்த இடங்கள்ல இந்தியாவிலிருந்து தொழிலாளர்களை அமர்த்தி இஸ்ரேலுக்கு தேவையான ஆள்பலத்தை வழங்கி போருக்கு ஆதரவாகவும் இருந்துட்டு வர்றாங்க மத்திய பாஜக கூட்டணி அரசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாபத்திய நாடுகளை கண்டித்தும் இஸ்ரேல் அரசு மேற்கொண்டுட்டு வரும் இன படுகொலையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கோரியும் Narendra Modi தலைமையிலான மத்திய அரசு மறைமுகமாக இஸ்ரேலுக்கு வந்து ஆயுத உதவி செய்வதை கண்டித்தும் அக்டோபர் 7ஆம் தேதியை பாலஸ்தீன ஒருமைப்பாட்டு ஆதரவு நாளாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு அகில இந்திய அளவில் CPI, CPIM, CPI Liberation, Forward Bloc ஆகிய இடதுசாரி கட்சிகள் நான்கும் கூட்டாக முடிவெடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் India முழுவதும் அனைத்து பெருநகரங்கள், மாவட்ட தலைநகரங்களில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கு. அக்டோபர் 7ஆம் தேதி அன்னைக்கு CPM, CPI, CPIML உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் சார்பில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் ஏகாபத்திய எதிர்ப்பு சக்திகளும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் அப்படின்னு அதுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி உண்மையிலேயே India வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இத்தனை நாட்களாக அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் வந்து கண்டிப்பாக வெளியில சொல்லியிருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒன்று கிளப்பி விடணும் அப்படின்னு தமிழகத்திலையும் சரி இந்தியாவுக்கு எதிராக, அதாவது நம்முடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு புயலை கிளப்பி விடணும், புகைச்சலை கிளப்பிடணும் அப்படின்னு இப்படி 4 பேர் நம்முடைய நாட்டில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால இதன் பின்னணியில எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இப்படிப்பட்ட போராட்டங்களை வன்மையாக நம்முடைய மத்திய அரசு கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா சீன கடற்படையில 234 போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் உள்பட 370 கப்பல்கள் இருக்கு. அந்த நாட்டு கடற்படையில மொத்தம் 60 நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு. இதுல 12 நீர்மூழ்கிகள் அணுசக்தியில இயங்கக்கூடியவை. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சீன கடற்படையுடைய நீர்மூழ்கி கடலுக்கு அடியில பாறையில மோதி இருக்கு. இதுல மொத்தம் 55 பேர் வந்து இறந்திருக்காங்க. இந்த விபத்து உயிரிழப்பு குறித்து சீன அரசு இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. இந்த சூழல்ல தான் சீனாவுடைய புதிய அணுசக்தி நீர்மூழ்கி முழுமையாக கடல்ல மூழ்கி இருக்கு. இது குறித்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீனாவுடைய ஊகா நகர் அருகே அந்த நாட்டுடைய கப்பல் கட்டுமான தளம் வந்து இருக்கு. கடந்த மார்ச் மாதம் சீன கடற்படையுடைய புதிய அணுசக்தி நீர்மூழ்கி ஊகான் தளத்துல நங்கூரமிட்டிருக்கு. அமெரிக்காவுடைய மேக்ஸர் டெக்னாலஜிஸ் நிறுவனம் கடந்த மார்ச் 10ஆம் தேதி எடுத்த செயற்கைக்கோள் புகைப்படத்தில் சீன நீர்மூழ்கி இடம்பெற்றிருந்தது. கடந்த மே 16ஆம் தேதி அமெரிக்காவுடைய பிளானட் லேப்ஸ் எடுத்த செயற்கைக்கோள் புகைப்படத்தில் சீன நீர்மூழ்கியை காணல. அந்த நீர்மூழ்கி கடந்த மே அல்லது ஜூன் மாதத்துல கடல்ல முழுமையாக மூழ்கி இருக்கு. அணு எரிபொருள் இருந்திருந்தால் நிச்சயமாக கதிர்வீச்சு ஏற்பட்டிருக்கும். புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கடல்ல மூழ்கியதை சீன அரசு இதுவரைக்கும் மறுத்துட்டு வருது. சீன நீர்மூழ்கிகளின் வலிமை கேள்விக்குறியாகவே இருந்துட்டு வருது அப்படின்னு அந்த அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஷோ வகை தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல் அப்படிங்கிறது சீனாவுடைய புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலாகும். சீனாவுடைய சமீபத்திய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அதன் கட்டுமானத்தின் போது மூழ்கியதாக மூத்த அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீர்மூழ்கி கப்பலுடைய தற்போதைய நிலையை பற்றி சீனா வந்து இதுவரைக்கும் உறுதிப்படுத்தலை. நீர்மூழ்கி கப்பல் மூழ்கியதை முதல்ல வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வந்து வெளியிட்டாங்க. அதனால சீனாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னு சொல்லப்படுது. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற கதையா சீனா மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலோ அல்லது சீனாவுடைய நீர்மூழ்கி கப்பல் இப்படி மூழ்கி இருப்பது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படிங்கிறதுனால சீனா வந்து இதை அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை லெபனான் மீதும் ஹிஸ்புல்லாக்களின் நிலைகளின் மீதும் தீவிரப்படுத்தியிருக்கு. இது ஹிஸ்புல்லாக்களை முழுமையாக அழித்து விடுமோ அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பியிருக்கு. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான பஞ்சாயத்து பல ஆண்டுகளாக நீடிச்சிட்டு வந்தாலும் கடந்த அக்டோபர் மாதம் ஏற்பட்ட சம்பவம் ஒன்று பெரும் தாக்கத்தை உருவாக்கிருச்சு. அதாவது காலங்காலமாக அடி வாங்கி கொண்டிருந்த பாலஸ்தீனம் தன்னெழுச்சியாக இஸ்ரேல் மீது திடீரென தாக்குதல் நடத்த தொடங்கிருச்சு. இதை செஞ்சது ஹமாஸ் அப்படிங்கிற ஆயுதம் தாங்கிய பாலஸ்தீன விடுதலை குழுதான். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் இஸ்ரேல் பதில் தாக்குதலை நடத்துச்சு. ஒரு கட்டத்தில் இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகளே ஹமாஸுடைய முழுமையான ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியமில்லை அப்படின்னு ஒப்புக்கொண்டாங்க. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாமல் தற்போது லெபனான் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்திருக்கு. லெபனான் இஸ்ரேலுடன் வடக்கு எல்லையை பகிர்ந்திருக்கு. லெபனான்லேருந்து இயங்கிட்டு வரும் பாலஸ்தீன விடுதலை ஆதரவு இயக்கமான ஹிஸ்புல்லா ஹமாஸுக்கு சப்போர்ட் செய்யும் வகையில் கடந்த ஒரு வருஷமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திட்டு வருது. அதனால இதற்கு பழி வாங்கணும் அப்படின்னு லெபனான் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாவை ஒரேடியாக அழிப்பதாகவும் இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஹமாஸை அழிப்பதாக சொல்லி அதை முழுமையாக செய்ய முடியாமல் இருக்கும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை எப்படி அழிக்கும் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்த அமைப்புடைய தலைவர், இரண்டாம் கட்ட தளபதிகள் அப்படின்னு பலரையும் கடந்த 2-3 நாட்கள்ல இஸ்ரேல் தீர்த்து கட்டியது உண்மைதான். ஆனா இந்த அமைப்பால தலைமை இல்லாமல் இயங்க முடியும். ஏன் அப்படின்னா ஹிஸ்புல்லா அப்படிங்கிறது ஒரு சித்தாந்தம். இந்த அமைப்பு தான் லெபனானுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துச்சு. இஸ்ரேலிடம் இருப்பதை விட அதிநவீன ஆயுதங்களை ஹிஸ்புல்லா வந்து தன்வசம் வச்சிருக்காங்க. இந்த ஆயுதங்கள் பூமிக்கு அடியில பதுங்கி வைக்கப்பட்டிருக்கு. அதனால இதை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. தற்போது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்னால இந்த ஆயுதங்களை ஹிஸ்புல்லா உடனே வெளியே எடுக்க முடியாது. ஆனா அதை வெளியில எடுக்கும் பட்சத்துல இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் மிக கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஹிஸ்புல்லா ஒழிப்பு அப்படிங்கிறது முழுமையாக சாத்தியமாகி விடாது அப்படின்னும் இந்த போர் காரணமாக சொல்லப்படுவது என்னவோ அப்பாவி மக்கள் தான் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கவலை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் சண்டை செய்ய தயாராயிருக்கு ஈரான் அப்படின்னும் இதனால மேற்குலக நாடுகளே மிரண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாலஸ்தீனம் இஸ்ரேல் இடையிலான போர் லெபனான் இஸ்ரேல் இடையிலான போராக மாறியிருக்கு. குறிப்பாக ஹிஸ்புல்லா தலைவரான ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்திருப்பது பதற்றத்தை மேற்குலகம் மற்றும் மத்திய கிழக்கில் ஏற்படுத்தியுள்ள நிலையில அவருடைய மரணத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் திட்டமிட்டிருக்காங்க. ஹசன் நஸ்ரல்லாவுடைய மரணம் மத்திய கிழக்கு பகுதியில் பதட்டமான நிலையை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் தாக்குதல்ல சிரியாவில் ஈரான் ராணுவ தளபதியான அப்பாஸ் உயிரிழந்த நிலையில இஸ்ரேலை பழிவாங்குவோம் அப்படின்னு ஈரான் அறிவிச்சது. இந்த நிலையில தான் ஈரான் நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டிருக்கு.
தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக தக்கம் பாடம் கற்பிக்க ஈரான் முடிவு செஞ்சிருக்கு. இது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு ஈரான் எம்பி அகமது சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் சிரியாவில் ஷியா மற்றும் சன்னி பிரிவை சேர்ந்த இஸ்லாமிய கிளர்ச்சி குழுக்களுக்கு இடையே உள்நாட்டு போர் நடைபெற்று வருது. சில குழுக்களுக்கு அமெரிக்கா ஆதரவு அளிச்சிட்டு வரும் நிலையில அங்கு ராணுவ தளங்களையும் அமைச்சிருக்கு. இந்த நிலையில தான் சிரியாவில் அமெரிக்க ராணுவ முகாம்களை குறிவச்சு ஈரானுடைய ஆதரவு பெற்ற சில கிளர்ச்சி குழுக்கள் தாக்குதல் நடத்தினாங்க. ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா மரணத்துக்கு அப்புறம் அந்த முகாம்கள் மீது நேற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த பின்னணியில ஈரான் இருப்பதாக குற்றம் சாட்டப்படும் நிலையில ஏமா நாட்டை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் சீறி பாய்ந்த நிலையில அவற்றை இடைமறித்து இஸ்ரேல் தாக்கி அளிச்சிருக்கு. வரும் நாட்கள்ல மேலும் பல ஆயுத குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல நிலைகளிலிருந்து இஸ்ரேலுக்கு மிரட்டல்களும் தாக்குதல்களும் தொடர்ந்து வரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.